வாழ்க வையகம். நண்பர்களே, யோகா உங்கள் வீட்டில் தனியாக செய்வதற்கு சோம்பேறித்தனமாக இருந்துச்சுன்னா, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா யோகா தெரியும், ஆனால் செய்கிறதுக்கு சோம்பேறித்தனமாக இருக்கும். அப்படிப்பட்ட நபர்களுக்காக ஒரு வகுப்பு, ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. இந்த மாதிரி ஆன்லைன் வகுப்பு ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், சரின்னு சொல்லி உட்காந்து ஃபாலோ பண்ணுவோம் இல்லைங்களா? அதுக்காக எனவே அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி முதல் பதினொன்றாம் தேதி வரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை யோகா கிரியா அப்படிங்கிற பேரில் ஒரு ஆன்லைன் வகுப்பு. இந்த வகுப்பை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர் திருமதி உமா பாரதி மேடம் அவர்கள். இவங்க ஒரு யோகா டீச்சர். இவங்ககிட்ட நீங்கள் ஐந்து நாட்கள் ஆன்லைன் மூலமாக விருப்பத்தொகையில் யோகா செய்யலாம். குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. இந்த வகுப்புடைய லிங்க் வேணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் போய் நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி பதிவு செஞ்சீங்கன்னா லிங்க் வரும். வாருங்கள் நண்பர்களே, ஆன்லைன் மூலமாக விருப்பத்தொகை செலுத்தி ஐந்து நாட்கள் யோகா செய்யுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். இப்படிக்கு healer baskar.